வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
ஏய், என்ன பாத்துட்டு இருக்க?
ஒண்ணுமில்லடா, இந்த ஜோதிட கட்டுரை ஒண்ணு படிச்சிட்டு இருக்கேன். கடகராசி சிம்மம் லக்னம் பத்தி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அப்படியா? அது என்ன புது காம்பினேஷன்? பொதுவா ரெண்டுமே எதிரெதிர் துருவமாச்சே.
ஆமா, ஆனா அதான் இதுல ஸ்பெஷல். கடகத்தோட சாஃப்ட்னஸ், பாசம், பாதுகாப்பு உணர்வு, சிம்மத்தோட கம்பீரம், தலைமை பண்பு, தைரியம். இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு.
அடடே, அப்போ ஒரு பக்கம் பாசக்காரங்க, இன்னொரு பக்கம் பவர்ஃபுல் லீடர்ஸ்னு சொல்றியா?
கரெக்டா புடிச்ச. இவங்களுக்கு குடும்பம்னா உயிர். கடக ராசிங்கிறதால வீட்ல இருக்கிறவங்க மேல அவ்ளோ அக்கறை காட்டுவாங்க. பாதுகாக்கணும், சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க.
அது சரி, சிம்மம் லக்னம் வேற இருக்கே. அப்போ வீட்லயும் இவங்க தான் முடிவெடுப்பாங்களா?
பெரும்பாலும் அப்படிதான். குடும்பத்துல ஒரு தலைவரா இல்ல முக்கிய முடிவுகளை எடுக்கிறவரா இருப்பாங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயங்கவே மாட்டாங்க. அவங்களோட அன்பையும் வெளிப்படையா காட்டுவாங்க.
கேட்கவே நல்லா இருக்கே. அப்புறம் வேலை விஷயத்துல அங்கேயும் சிங்கம் மாதிரி தானே இருப்பாங்க.
கண்டிப்பா. சிம்மம் லக்னம் இருக்கிறதால தலைமை பண்பு, தைரியம், கிரியேட்டிவிட்டி எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். இதனால வேலையில டாப் லெவலுக்கு போயிடுவாங்க.
கடகராசி இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்?
கடகத்தோட நுண்ணுணர்வு, மக்களை புரிஞ்சுக்கிற திறன், இதெல்லாம் பிசினஸ்ல பெரிய அட்வான்டேஜ். அதனால்தான் இவங்க பெரும்பாலும் சொந்த தொழில் பண்றவங்களா இல்லனா பெரிய பதவிகள்ல இருப்பாங்க. புதுமையா யோசிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
சூப்பர். அப்போ ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ்ல எப்படி இருப்பாங்க? கடகராசினா சேமிப்பு, சிம்மம்னா செலவுன்னு ஒரு கணக்கு இருக்கே.
இங்கதான் ட்விஸ்ட். கடகத்தோட பாதுகாப்பு உணர்வு பணத்தை சேமிக்க முதலீடு செய்ய வைக்கும். ஆனா சிம்மத்தோட லட்சியங்கள், ஆசைகள் அதிகமா சம்பாதிக்க தூண்டும். அதனால பணத்தை நல்லா மேனேஜ் பண்ணுவாங்க. எதிர்காலத்துக்காக கரெக்டா பிளான் பண்ணுவாங்க.
நல்ல விஷயம். அப்புறம் ஹெல்ப் பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
ஆமா, கடக ராசிங்கிறதால இமோஷனல் ஸ்ட்ரெஸ் உடம்ப பாதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சிம்மம் லக்னத்தோட எனர்ஜி இவங்கள ஆக்டிவா ஹெல்தியா வச்சிருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு வழிகளை கண்டுபிடிச்சு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல ஃபாலோ பண்ணுவாங்க.
குழந்தைங்க விஷயத்துல எப்படி?
ரொம்ப பாசமான அப்பா அம்மாவா இருப்பாங்க. கடகத்தோட தாய்மை குணம் குழந்தைங்க மேல அளவற்ற பாசத்தை காட்டும். சிம்மத்தோட தலைமை பண்பு குழந்தைங்களுக்கு நல்ல வழிகாட்டியா, ரோல் மாடலா இருக்கும். நல்ல கல்வி, நல்ல பழக்க வழக்கங்கள்னு எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பாங்க.
பயணங்கள், டிராவல் பண்றதுக்கு இவங்க விரும்புவாங்களா?
கண்டிப்பா. சிம்மம் லக்னம் இருக்கிறதால புது இடங்களுக்கு போய் புது அனுபவங்களை பெற ரொம்ப விரும்புவாங்க. கடகம் இருக்கிறதால குடும்பத்தோட பயணம் செய்ய பிடிக்கும். இயற்கை இடங்களுக்கு போய் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. புது கலாச்சாரங்களை தெரிஞ்சுப்பாங்க.
மொத்தத்துல இவங்க ஒரு யூனிக் பர்சனாலிட்டி சொல்றியா?
ஆமாடா, ரொம்ப யுனிக்கான பவர்ஃபுல்லான ஆளுமையா இருப்பாங்க. அன்பானவங்க, அக்கறை உள்ளவங்க, அதே சமயம் தைரியமானவங்க, லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவங்க. குடும்பம், தொழில், உறவுகள்னு எல்லாத்துலயும் ஜெயிச்சு சந்தோஷமா வாழ்வாங்க. இவங்களோட கேரக்டர் மத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பூல்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.